திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் உலக புகழ்பெற்ற வைணவ தலங்களில் ஒன்று. ஆண்டு முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் ஆலயம். உலகிலேயே அதில் வருமானம் பெறும் இந்து கோவிலும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் மட்டுமே. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் இதுவரை எப்போதும் இல்லாத வகையில் 2024ஆம் ஆண்டில் தரிசனம் செய்த பக்தர்களின் எண்ணிக்கையும் உண்டியல் காணிக்கை வருமானமும் வெகுவாக அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நிறைவடைந்து 2025ஆம் ஆண்டு துவங்கிவிட்டது. இது மார்கழி மாதம் என்பதாலும் வைகுண்ட ஏகாதசி விழா நெருங்கி வருவதாலும் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திருப்பதியில் ஜனவரி 10ஆம் தேதி முதல் தரிசன முறையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதால் இப்போதே ஏழுமலையானை தரிசித்துவிட்டு வர பலரும் திருப்பதி நோக்கி குடும்பத்துடன் படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் 2024ஆம் ஆண்டில் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்ய பக்தர்கள் கோவிலுக்கு கிடைத்த வருமானம் போன்றவற்றை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் வெளியிட்டுள்ளது. திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி 2024ஆம் ஆண்டு 2.55 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் ஏழுமலையானை தரிசனம் செய்துள்ளனர். இவர்கள் அளித்த உண்டியல் காணிக்கை மூலமாக மட்டும் ரூபாய் 1365 கோடி கோவிலுக்கு வருமானம் கிடைத்துள்ளது. இது தவிர பலரும் தங்கம், விலை மதிப்பு மிக்க கற்கள், வெளிநாட்டு கரன்சி, வெல்லம், காய்கறிகள், பால், நெய், நவதானியம், பசு நிலம் உள்ளிட்ட பல பொருட்களையும் ஏழுமலையானுக்கு காணிக்கையாக அளித்துள்ளனர். இவர்கள் தவிர 99 லட்சம் பக்தர்கள் 2024ஆம் ஆண்டில் மட்டும் முடிக்காணிக்கை அளித்துள்ளனர். திருப்பதி கோவில் வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் 2024ஆம் ஆண்டு மட்டும் ரூபாய் 150 கோடி மதிப்பிலான அசையா சொத்துக்களையும் பலர் கோவிலுக்கு தானமாக வழங்கியுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் வார நாட்களில் ஒரு நாளைக்கும் ரூபாய் 3.6 கோடியும் வார இறுதி நாட்களில் ரூபாய் 3.85 கோடியும் திருப்பதி கோவில் உண்டியல் காணிக்கையாக கிடைத்துள்ளது. அதிலும் 2024ஆம் ஆண்டின் கடைசி நாளான டிசம்பர் 31ஆம் தேதி ஒரே நாளில் மட்டும் உண்டியல் வருமானம் ரூபாய் 4.10 கோடி பெறப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாகவே திருப்பதியில் தினசரி சாமி தரிசனம் செய்வதற்கு 70,000 என்ற அளவிலேயே பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இதனால் ஆண்டின் சராசரி உண்டியல் காணிக்கை வருமானமும் ரூபாய் 1200 கோடி என்ற அளவிலேயே இருந்து வந்தது. ஆனால் கோவிடிற்கு பிறகு தினசரி தரிசனம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை 80,000க்கு மேல் உயர்த்தப்பட்டுள்ளதால் தற்போது தினசரி தரிசனம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கையும் கோவில் உண்டியலின் காணிக்கை வருமானமும் அதிகரித்துள்ளது. இவர்களில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மற்றும் பிரம்மோற்சவத்தின் போது தன்னார்வலர்களாக சேவை செய்ய வந்தவர்களும் அடங்குவர். 2025ஆம் ஆண்டில் இன்னும் அதிகமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், 2025ஆம் ஆண்டில் பல விடுமுறை நாட்கள் வார இறுதி நாட்களுடன் இணைந்து வருவதாலும் 2 வைகுண்ட ஏகாதசி உள்ளிட்ட பல முக்கிய உற்சவங்கள் நடைபெற உள்ளதாலும் திருமலைக்கு வரும் ஏழுமலையான் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதன் மூலம் கிடைக்கும் உண்டியல் காணிக்கை வருமானமும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டில் ஜனவரி 1ஆம் தேதி 69,630 பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து உண்டியலில் ரூபாய் 3 கோடியே 13 லட்சம் காணிக்கையாக செலுத்தினர். 18,000 பக்தர்கள் தலைமுடி காணிக்கை செலுத்தினர். கோவிட் தொற்றுக்கு முன்பு 80,000 பக்தர்களுக்கு மேல் சாமி தரிசனம் செய்து வந்த நிலையில் கோவிட் தளர்விற்கு பிறகு தினசரி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யக்கூடிய எண்ணிக்கை 70,000 குறைந்தாலும் உண்டியல் காணிக்கை கடந்த 3 ஆண்டுகளாக ஒரு ஆண்டுக்கு 1200 கோடியை தாண்டி பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தி வருவதால் உண்டியல் காணிக்கை வருமானம் 1200 கோடிக்கு மேல் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.